Praise Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலும் கூட தேவனுடைய வார்த்தையாக நாம் தியானிக்க இருக்கிற தலைப்பு என்னவென்றால், நேற்றைய பதட்டம் இன்றைய பரவசம். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்கள் எதிர்மறையாய் நடக்கிறதே, எதிரிகள் எனக்கு விரோதமாய் கிரியை செய்கிறார்களே என்று சொல்லி நீங்கள் தவிக்கக்கூடும். ஆனால் அதற்கு பின்பாக சர்வவல்லமுள்ள தேவன் உங்களுக்கு உதவியாக எப்பொழுதும் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். யோசேப்பினுடைய வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்கும்போது கூட ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்று இப்படியாக சொல்கிறது, யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான் என்று சொல்லி வாசிக்கிறோம். பாருங்கள், எந்த நாட்டுக்கு பிரதமராக அவனாக போகிறானோ அந்த இடத்திற்கு அவன் தூக்கி செல்லப்படுகிறதை கவனியுங்கள். ச எவ்வளவு ஆச்சரியமான தேவனுடைய வேலையை பாருங்களேன். பாருங்க, அவன் எந்த நாட்டுக்கு அவன் பிரதம மந்திரியாய் மாறப்போகிறானோ அந்த தேசத்திற்கு அவர்களால் தூக்கி செல்லப்படுகிறான். ஒருவேளை அது யோசேப்புக்கு அழுகையாகவும் பதட்டமாகவும் கூட இருந்திருக்கலாம். அப்படிதானே? ஐயோ, என்னை இப்படி பாடாய்படுத்துகிறார்களே என்று. ஆனால் இப்போது படிக்கும்போது எனக்கு பதட்டம் வருவதில்லை. ஏனென்றால் அவனை எகிப்தில் வைத்து உயர்த்துவதற்காகத்தான் எல்ஷடாவாகிய தேவன் அவனை அழைத்து செல்கிறார் என்பது எனக்கு தெரிந்துவிட்டது. அந்த கதையின் முடிவை நான் பார்த்து விட்டேன் அல்லவா? ஆகையினால இந்த கதையின் முடிவை நான் பார்த்ததினால் இப்பொழுது எனக்கு பதட்டம் வருவதில்லை. யோசேப்பை அவனுடைய சகோதரரும் அரேபியரும் எகிப்தியரும் மாறி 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 தூக்கி போடுகிறார்கள். மாறி மாறி போகிறான். ஆனால் அவன் இருந்தது, சத்தியமாக சொல்கிறேன், பிதாவாகிய தேவனுடைய கரத்துக்குள் அவன் இருந்தான். எங்கு தூக்கி போட்டாலும் அவன் இருந்த இடம் பிதாவாகிய தேவனுடைய கரம். அவனுடைய வாழ்வில் விளையாண்டது அவனுடைய சகோதரரும் அரேபியரும் எகிப்தியரும் மட்டுமல்ல, இவர்களுக்கு பின்னால் எல்லாம் வல்ல எல்ஷடாயினுடைய கரங்கள் தான் இயக்கப்பட்டன. யோசேப்பு கொண்டு போகப்பட்டான்.
நான் சொல்கிறேன், வாலிப பெண்களுக்கும் இயலாமையில் இருப்பவர்களுக்கும் கூட சொல்கிறேன், உங்கள் வாழ்வில் மற்றவர்கள் எடுக்கும் முடிவு கூட உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி அமைக்க தேவனால் கூடும். கலங்காதிருங்கள். என்னுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு போராட்டங்கள் இருக்கிறதே, என்னை இப்படி தேவையில்லாமல் பேசுகிறார்களே, கலங்காதிருங்கள். அன்றியும் தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிற உங்களுக்கு அது சகலமும் நன்மையாக அல்ல, நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கிறது என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, யோசேப்பு தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன். நீங்களும் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் இருந்தால் உங்களுடைய வாழ்விலும் கூட சகலமும் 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 நன்மைக்கு ஏதுவாகவே ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் மகிமையின் மேல் மகிமை அடைந்து கொண்டுதான் சென்று கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பின்னோக்கி அல்ல, நீங்கள் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பெரிய உயர்வான வாழ்க்கையை நோக்கி தேவன் உங்களை கொண்டு சென்றிருக்கிறார். உங்களுக்கு அது தெரியாது, அப்படிதானே? உங்களுக்கு அது தெரியாது, மறைவாக வைக்கப்பட்டிருக்கிறது. யோசேப்பு எகிப்திற்கு கொண்டு போகப்பட்டான். ஆம் பிரியமானவர்களே, இதை நான் சிறு பையனாயிருக்கும் பொழுது, நான் படிக்கும் பொழுது எனக்கு அழுகை வந்தது. இளம் வயதில் நான் இந்த வார்த்தைகளை படிக்கும்போது எனக்கு ஒரு உத்வேகம் வந்தது. இப்பொழுது படிக்கும்போது எனக்கு சிரிப்பு வருகிறது. இது எல்லாம் சர்வவல்லமுள்ள தேவனுடைய செயல் அல்லவா? இதுதான் முதிர்ச்சி, இதுதான் முதிர்ச்சி. நீங்கள் சந்தோஷமாக இருப்பதுதான் முதிர்ச்சி. பதறுவது அல்ல, கலங்குவது அல்ல முதிர்ச்சி. ரோமர் எட்டு இருபத்தெட்டு, சகலமும் என் வாழ்வில் நன்மைக்கு ஏதுவாகவே நடைபெறுகிறது என்று சொல்லி சந்தோஷமாய் தேவனை துதித்து ஆராதனை செய்யுங்கள். உங்களோட வாழ்க்கையிலும் கூட மற்றவர்கள் எடுக்கும் தவறான முடிவை கூட தேவன் அதை உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்ற, சரியாக அமைத்து தர தேவனால் முடியும் சார். தேவன் சர்வவல்லமுள்ள தேவன் சார். ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. சத்துருக்களுக்கு முன்பாக தலையை உயர்த்துகிற தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உங்கள் தலையை நிமிரச் செய்ய ஆண்டவரே. பிசாசு தலை குனியச் செய்கிறான். என் தேவன் எங்களை உயரச் செய்யும், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக செய்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எந்த தீமையும் நம்ம நன்மையாய் மாற்ற முடியும். அந்த தேவனுடைய கரத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரைஸ் லார்ட் பிரியமானவர்களே.